ஃபர்ஸ்ட் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Extremes versus Titans Kalarur. So toss win பண்ணி எக்ஸ்ட்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சுக்கு மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க, மூணு பவுலர் யூஸ் பண்ணோம்.
So batting Kalarur Titans. So முதல் ஓவரில் முதல் பந்து எக்ஸ் டீம் அணியினர்.
ஃபர்ஸ்ட் பால்
ஸோ பேட்டிங் கலரூர் டைட்டான்ஸ்
பந்து சிறப்பாக வீசப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
அருமையாக தூக்கி அடிச்சுக்கிறாங்க.
பேக் சைடு இந்த
இப்பந்திற்கு ஒரு ஓட்டம். ஸோ இரண்டாவது பால்
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எதுவும்.
டாட் பால். ஸோ அடுத்த பால் தேர்ட் பால். ஸோ சூப்பராக அடிச்சுக்கிறாங்கப்பா,
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறுமா?
விக்கெட்.
இந்த பந்து விக்கெட் என்ற முறையில்
ஸோ அடுத்த பேட்டிங் கலரூர் டைட்டான்ஸ். ஸோ அருமையாக
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஸ்ட்ரைட் திசையில் எத்தனை ஓட்டங்களை பெறும்? சிறந்த ஒரு ஃபீல்டர், சிறந்த ஃபீல்டர் மூலம் இந்த பந்து தடுக்கப்பட்டு
ஒரு ஓட்டம். ஓ டாட் பால்.
என்னப்பா பவுலிங் நெருப்பு மாதிரி போட்டு.
ஸோ முதல் ஓவரில் லாஸ்ட் பால்.
சிறப்பாக பந்து வீச்சு. இந்த பந்திலே
So last ball dot ball, leg boys.
ஒரு பவுலிங்
So ஒரு ஓவருக்கு ரெண்டு ரன்கள்,
கொஞ்சம் விரைந்து
ஒரு விக்கெட்டு, ஃபோர் சிக்ஸ் எதுவும் இல்லை.
ஃபீல்டிங்
இரண்டாவது பால்.
சிறப்பாக வீசினார். பந்து காலு கீழே போயிடுச்சு. பந்து சிறந்த முறையில் வீச்சு.
ஸோ இரண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் டாட் பால்.
முதல் பந்திற்கு ரெண்டு இருக்கும் வாய்ப்பு.
ஸோ ரெண்டாவது பால் ஸோ சூப்பராக அடிச்சுக்கிறாங்கப்பா.
இடைவெளியை நோக்கி பந்து மேல வானத்துல மரத்து மேல போய் இந்த பந்திற்கு ஆறு ஓட்டங்கள்.
பட்ட உடனே தெரிஞ்சிச்சு ஆறு. பந்திற்கு ஆறு ஓட்டங்கள். So fantastic shot.
இந்த பந்தில்
ஸோ மூணாவது பால் ரெண்டாவது ஓவரில்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஆஃப் திசையில் அடிச்சு
சிறந்த ஃபீல்டர், அவர் ஒரு சிறந்த ஃபீல்டர்.
ஸோ ஒரு ரன். ஸோ நாலாவது பால்
சிறப்பாக ஆஃப் திசையில் வீசிய பந்து கீப்பரிடம் தந்தையும் புகுந்து
டாட் பால். ஸோ இரண்டாவது ஓவரில் அஞ்சாவது பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து பந்து போல்டு அடித்து விக்கெட் என்ற முறையில்.
ஓ விக்கெட். சூப்பர் பவுலர் இவர் எக்ஸ் டீம் அணியினர்.
ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் விஜய்.
So Titan teams next player.
உங்களோட கமெண்ட்ல இணைவது Vijay and good.
So last ball இரண்டாவது ஓவரில் ஓ கேட்ச் விட்டார்,
சிறப்பாக வீசிய இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டங்கள்? அந்த வீட்டை இடிச்சு வந்தாலும் ஓடிதான் ரன் எடுக்கணும்.
ஒரு ரன்.
திக்கோ
ஸோ இறுதி ஓவரில் முதல் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
So dot ball.
run பெறும்.
ஸோ இரண்டாவது ஓவரில் இதோ சாரி மூன்றாவது ஓவரில் இரண்டாவது பால்.
சிறப்பான பந்து வீச்சு. ரன் மிஸ்.
ஸோ இதுவும் டாட் பால். ஸோ மூன்றாவது ஓவரில் மூன்றாவது பால். ஸோ அருமையாக தூக்கி அடிச்சுக்கிறாங்கப்பா.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து லெக்ஸ் திசையில். எத்தனை? பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரே ஒரு ஓட்டம். இந்த பந்திற்கு ஒரு ஓட்டம்.
ஸோ ஒரு ரன் இப்பந்து இருக்கு. ஸோ மூன்றாவது ஓவரில் நாலாவது பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டங்களை பெறும்? சிறந்த முறையில் ஃபீல்டு செய்த இல்லை தீபக்.
ஸோ பந்துக்கு ரெண்டு ஓட்டங்கள்.
இந்த பந்திற்கு இரண்டு.
ஸோ மூன்றாவது ஓவரில் அடுத்த பால். ஸோ அருமையாக தூக்கி விட்டார்.
விக்கெட்.
விக்கெட் ஆகுமா?
எத்தனை ஓட்டம்?
விக்கெட்
விக்கெட் இல்ல. பந்து டைரக்டா ஃபீல்டர் கையில.
விக்கெட். ஸோ மூன்றாவது ஓவரில் லாஸ்ட் பால்.
இந்த பந்து இறுதி பந்து. இந்த ஆட்டத்தின் இறுதி பந்து. என்ன என்ன என்ன?
So dot ball
dot ball. இந்த பந்திற்கு ரன் பெறும் வாய்ப்பு இல்லை. மூன்று Over
dot ball. So மூன்று ஓவருக்கு பதிமூணு, பதினாலு அடித்தா எக்ஸ் டீம் வெற்றி.
பதினான்கு ரன்கள் எடுத்தால் எக்ஸ்ட்ரீம் அணி கேங்ஸ்டர் மற்றும் ஜேஆர் பிரதர்ஸ்.
செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பதினெட்டு பாலுக்கு பதினாலு ரன்னு விளையாடணும். ஸ்ட்ரைக்கில் கோகுல், நான் ஸ்ட்ரைக்கில் கவி. முதல் ஓவரை போட ராகவன்.
டைட்டன்ஸ் அணியினர் அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு கட் ஷாட், அங்கே single.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அந்த கேப்ல போச்சுன்னு அப்படின்னா ஒரே ஒரு ஓட்டம் மட்டுமே கொடுக்கும். இரண்டாவது பந்து சிறந்த முறை பந்து வீச்சு.
Defence mind dot. Slower one பாடியில் பட்டு இருக்கு, டாட் பால்.
அடுத்த போட்டி ஆர்க.
நல்ல ஒரு கட் ஷாட் ஆஃப் திசையில்
இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டங்கள்? தரையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து. சூப்பர் பவுலிங் தான் இந்த over.
சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் கவி. நல்ல ஒரு click shot,
Toss win by five stars choose to. அங்கே ஃபீல்டரால் நழுவப்பட்டு எத்தனை ஓட்டம்?
two run. லாஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஷாட், அங்கே
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஓட்டம் பெறுமா? இல்ல.
கையிலே போய் சிக்கிருக்குங்க, wicket.
சிறந்த Fielder. Titans அணியின் captain நம்பிக்கை நட்சத்திரம் ராகவன் அவர்களுக்கு சார்பாக நன்றி.
So next batting Nanban Tamil YouTube channel. So one down இறக்கி விட்றாங்க.
Five stars.
ஸோ இன்னும் பன்னெண்டு பாலுக்கு பத்து ரன் அடிக்கணும்.
அடுத்த போட்டி ஜேஆர் பிரதர்ஸ்கோ.
ஸோ இரண்டாவது ஓவரில் முதல் பந்து.
சிறப்பாக லெக் திசையில் தட்டி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஸோ ஸோ ஃபோர்
இந்த ப்ளூ இந்த ப்ளூக்கு எல்லோக்கும் ஆகாதுப்பா. அதுவும் பார்த்து பாரு, ப்ளூ டீம் வந்து பவுலிங் போற மாதிரி இருக்கு.
ஸோ நாலு ஓட்டங்கள்.
எல்லோ பந்தை விரைந்து போட்டு போட்டியை விரைந்து முடிக்குமாறு இரு நட்பு அவர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஸோ இன்னும் பதினோரு பாலுக்கு ஆறு ரன் எடுத்தால் எக்ஸ் டீம் வெற்றி. ஸோ ரெண்டாவது பால்.
சிறப்பாக செல்லமா செல்லமா படார். செல்லமா இல்லப்பா, செல்லபதி இல்லப்பா, செல்லமா.
பந்து கையில வந்த பிறகுதான் அவன் திரும்பவும் பார்க்கலாம். நாளைக்கு மட்டும் இல்ல,
ஸோ தமிழ் ஆடுறாரு. ஸோ அருமையாக அடித்தார் ஆர்ஜிசி. ஸோ ஒரு ரன். ஸோ இன்னும் அஞ்சு ரன் எடுக்கணும்.
செல்லம் செல்லமா தட்டி விடுறாரு. எப்பவுமே அந்த செல்லம் தேவைப்படும் கிரிக்கெட்ல. அதுக்கு பேர் தான் கோலி. அந்த அந்த ஸ்டைல எப்பவுமே ஃபாலோ பண்ணுவாரு.
ஸோ ஒரு ஒரு ரன்.
தட்டி தட்டி. ஆமா,
ஸோ தமிழ் அண்ணா. So ball dot ball.
எங்களுக்கு
ஸோ அடுத்த பால். ஓ, அருமையாக தூக்கி அடிச்சார்ப்பா.
என்னப்பா அது மட்டானு கேட்டுச்சு சவுண்டு.
ஸோ நான்கு ஓட்டங்கள். Win by Extreme.
எக்ஸ்ட்ரீம் அணியினர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
So man of the match Nanban Tamil YouTube channel.
அடுத்த போட்டி விரைந்து ஃபீல்டிங்க ஜிஆர் பிரதர்ஸ் விரைந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஒன்பது.